எندுகட்ல நான் வட்டமாய் நடைய வர்றேன். வட்டமாய் நடைய வர்றேன். ஏய் புல்லுசிந்து. பட்டு வரனங்க குத்துற கொரடு. குத்துற கொரடு. அట్లా Алиバター. வட்டமாய் நீ நட. Алиバター. நீக்கு பெல்லே இருக்கு பாப்பா. ஆ! மொகண்டா. ஆ! டேய் இடி. ஹே! மாடு போ. நா. இதுக்கு மொண்டா. மொண்டாடு. டேய் இடி. அம்மா வந்துச்சு பாரு அம்மா ஏய் உச்ச புல் ஏய் நீ எங்கே வணக்கம் சொல்ற? விழுக்கோ விழுக்கோ ஏன் பயோ? இங்க என்ன ஏய் அங்கே இருந்து எத்தனை நிமிஷம்? இங்க ரெய் எத்தனை நிமிஷம்? ஏல வாடி இங்க நீரா சட்டு வணக்கம் வெல்லையதோ மோருட்டலக்னா பள்ளைய மோருட்ட பின்னாடி ராசா பாரு அன்னைக்கு